முழங்கால் மூட்டு ஜவ்வு கிழிதல். முழங்கால் மூட்டு ஜவ்வு கிழிதலா? இனி கவலை வேண்டாம். குரோம்பேட்டை GST ரோடு MIT மேம்பாலம் அருகில் புத்தூர்கட்டு வைத்தியசாலை. இங்கு முழங்கால் மூட்டு ஜவ்வு கிழிதல், தோள்பட்டை மூட்டு ஜவ்வு கிழிதல், கரண்டைக்கால் மூட்டு ஜவ்வு கிழிதல் போன்றவை மருத்துவமனைகளில் ஆபரேஷன் செய்ய வேண்டும் என்று பரிந்துரைக்கப்பட்ட முழங்கால் மூட்டு ஜவ்வு கிழிதல், தோள்பட்டை மூட்டு ஜவ்வு கிழிதல், கரண்டைக்கால் மூட்டு ஜவ்வு கிழிதல் பச்சிலை புத்தூர் கட்டுகளினால் முற்றிலும் நிரந்தரமாக குணமாக்கப்படுகிறது. புத்தூர்கட்டு நம்பர் ஒன்பது பதினாலாவது குறுக்குத்தெரு மகாலட்சுமி நகர், GST ரோடு அருகில், MIT பஸ் ஸ்டாப் அருகில், MIT மேம்பாலம் அருகில், குரோம்பேட்டை சென்னை நாற்பத்தி நாலு. செல் நம்பர் எழுபத்தி மூணு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தெட்டு முப்பது அறுபத்தொன்று. ஜீரோ நானூற்றி நாற்பத்தி நாலு ஐம்பத்த அஞ்சு ஜீரோ அறுபத்தஞ்சி இருபத்தி நாலு. கைகால் எலும்பு முறிவா? இனி கவலை வேண்டாம். குரோம்பேட்டையில் புத்தூர்கட்டு வைத்தியசாலை. முழங்கால் மூட்டு ஜவ்வு கிழிதல் முற்றிலும் குணமாக்கப்படுகிறது.